மலஜல கூடத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை நோக்கி சலாம் சொல்லலாமா, அல்லது அவ்வாறு ஒருவர் இருக்கும் பட்சத்தில் வெளியில் யாராவது சொல்லக்கூடிய சலாத்துக்கு அவரால் பதில் சொல்ல முடியுமா என்று பார்த்தால், அல் முஹாஜிர் இப்னு குன்ஃபுத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலஜல கூடத்தினுள் இருக்கும் சமயத்தில் அவர்கள் சலாம் கூறினார்கள். ஆனால் நபி அவர்கள் பதில் கூறாமல் இருந்துவிட்டு வெளியே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்னவென்றால், இன்னி கரிஹ்து அன் அத்குரல்லாஹ அஸ்ஸ வஜல்ல இல்லா அலா துஹ்ரின் அவ் அலா தஹாரா. அல்லாஹுவை நான் சுத்தமற்ற நிலைமையில் நினைவு கூறுவதை வெறுத்தேன், அதனால் தான் நான் உங்களுக்கு பதில் கூறவில்லை என்று சொல்லி சொன்ன ஹதீஸை நாங்கள் அபூ தாவூத் கிரந்தத்தில் பார்க்கின்றோம். எனவே எமது சலாத்தை நாங்கள் பொருத்தமான இடத்தில் தெரிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் அதற்குரிய பதில் நாங்கள் கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றோம் என்பது கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகும்.